நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் இல்லறம் நல்லறமாக பாகம் 3 அத்தியாயம் 11. அன்று திவாகரும் சிவரஞ்சனியும் பால் காய்ச்சி குடிவந்திருந்தனர். அப்பார்ட்மெண்ட் முழுக்க அனைவரையும் அழைத்திருந்தாள். அவளின் பேச்சும் சிரிப்பும் அனைவருக்கும் பிடித்திருந்தது. திவாகர் அமைதியாக இருந்தாலும் பழக எளிமையாக இருந்தான். ரஞ்சனி பட்டாசு என்றால் திவாகர் நீரோடை போல இருந்தான். அடுத்து வந்த நாட்களில் இருவருமே வேலைக்கு சென்றுவிட அமைதியாக நாட்கள் நகர ஆரம்பித்தது. கீர்த்தி யாஷினி பற்றிய குறிப்புகள், அவளின் கடந்த நாட்கள் என கேட்டு அறிந்து கொண்டிருந்தாள். அன்று நிவேதா பார்த்திபன் இருவரும் வர அலைபேசியை அணைக்க சொல்ல அவனோ வைப்ரேட் மோட் போட்டுக்கொண்டான். பொதுவாக இந்த ஸ்கிசோஃப்ரீனியா வர முக்கியமாக சொல்லக்கூடிய 3 காரணம். நம்பர் 1, டோபமைன் அளவில் வர மாற்றம். அதுவும் அதிகமாக சுரக்கும்போது ஸ்கிசோஃப்ரீனியாவோட பாசிட்டிவ் சைன் தெரியும். நம்பர் 2, மரபு வழி உங்கள் குடும்பத்தில் யாருக்கும் இருந்திருக்கலாம், அது உங்களுக்கு தெரியாமல் போய் அதனால் பாதிப்பு வந்திருக்கலாம். நம்பர் 3, போதை மருந்து உபயோகம், லைக் கஞ்சா, சிகரெட், தண்ணி அடிக்கிறது இப்படி. யாஷ்னிக்கு வந்ததுக்கு காரணம் டோபமைன் சுரப்பியில் வந்த மாற்றம். மனச்சிதைவு வர்றதும் அதை குணப்படுத்துறதும் ஈஸி இல்லை. இது கொஞ்சம் சிவியர் கேஸ். அதுவும் 10 வயசு பொண்ணுக்கு வந்திருக்கிறது இன்னும் சிக்கல். சிந்தனை திறனில் பாதிப்பு இருந்தால் தான் மனச்சிதைவு வரும். அவ சிந்தனையில் மாற்றம் இருக்கு, அவளுக்குன்னு ஒரு கற்பனை உலகம் இருக்கு, அவ அதில் மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுறா. அண்ட் இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான். சின்ன பொண்ணை தனியாக விட்டு நீங்கள் உங்கள் வேலையே முக்கியம்னு இருந்திருக்கீங்க. அவ சொன்னது எல்லாமே தனிமை தான். அவளோட உங்கள் உறவு வெறும் பொருள் வாங்கி கொடுக்கறதும் சாப்பாடு வாங்கி கொடுக்கறதும் தான் ஆகிடுச்சு இல்லை? உணர்வும் உயிரும் உள்ள ஒரு பொண்ணை சிந்திக்க விடாம செய்திருக்கு உங்க கவனக்குறைவு. எத்தனை நாள் தனிமையில ஏங்கி இருந்தா அவ கற்பனையில ஒரு உயிரை உருவாக்கி அதோட பேசியிருப்பா சொல்லுங்க.
சோஷியல் ஸ்டேட்டஸ் வேண்டி குழந்தை பெத்தீங்களா, இல்லை உண்மையில் அவள் உங்கள் பொண்ணு தானா? ஆச்சரியமாக இருக்குது. என் லைஃப்பில் நிறைய ஸ்கிசோஃப்ரினியா கேஸ் பார்த்துருக்கேன். இது எனக்கே கொஞ்சம் கவலையாக சவாலாக இருக்குது. பாசத்துக்கு ஏங்கி அவளுக்குள்ளே உருவான அந்த ஃப்ரெண்ட் இப்போ எல்லாம் யாஷினியை திட்டி வார்த்தையில் காயப்படுத்த ஆரம்பிச்சிருக்கா. இதுவும் அவ கற்பனை தான். ஆனால் அதை அவளுக்கு எப்படி புரிய வைக்க போறீங்க? கீர்த்தி பேசிக்கொண்டிருக்க பார்த்திபனின் அலைபேசி அடித்தது. கீர்த்தி அவனை கேள்வியாக பார்க்க அவனோ சங்கடமாக அலைபேசியை அணைத்து வைத்தான். உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு விஷயம் சொல்றேன். உங்களால் 200% எனக்கு ஒத்துழைப்பு தர முடியும்னு சொன்னா மேற்கொண்டு சிகிச்சை தரேன். இல்லையா வேற ஹாஸ்பிட்டல் பாருங்க. கீர்த்தி சொல்ல நிவேதா முகத்தில் கவலை. இல்லை மேம், நாங்கள் நீங்கள் சொல்கிறத கேட்கிறோம். யாஷினி இப்போதான் தூங்கவே செய்யறா, ப்ளீஸ். நிவேதா கெஞ்ச பார்த்திபன் மன்னிப்பு கேட்டிருந்தான். முதல்ல தனி குடித்தனம் விட்டு உங்க மாமியார் வீட்டுக்கு போங்க நிவேதா. அவளை சுத்தி யாராவது இருக்கணும் இப்போ. அது அவளுக்கு ரொம்ப முக்கியம். அவளுக்கு நீங்க தர அரவணைப்பு தான் அவளை சரி செய்யும். உங்க ரெண்டு பேருக்கும் சில விஷயம் சொல்லணும், கொஞ்சம் உங்க பர்சனல். கீர்த்தி கேள்வியாக நிறுத்த, சொல்லுங்க டாக்டர், எங்க மேலதான் தப்புன்னு புரியுது. பார்த்திபன் தலைகுனிந்து சொல்ல, என்ன பாருங்க மிஸ்டர் பார்த்திபன், தப்பு எல்லாரும் செய்யறது தான். ஆனா அதை திருத்த இதான் நேரம். நம்ம யாரையாவது சார்ந்து இருக்கும்போது அவங்க முக்கியமாகவும், நமக்கு ஒருத்தர் தேவையில்லைன்னா அவங்கள ஒதுக்கிட்டு போகிறதும் இப்பெல்லாம் சகஜமாகிடுச்சு. 5 விரலும் ஒரே மாதிரி இல்லை. 5 விரலுக்கும் வடிவம் வேற, உபயோகம் வேற. ஆனால் அது அஞ்சும் சேராம பெரிய பெரிய விஷயங்களை நம்மால் செய்ய முடியாது. அப்படித்தான் குடும்பம். எல்லாரும் நம்ம எண்ணம் போல இருக்கணும்னு நினைக்க முடியுமா? ஒரே ரத்தமாக இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு உணர்வுகள், அனுபவங்கள், ஆசைகள், எண்ணங்கள் எல்லாமே வேற. அவங்க பார்த்த எதையும் நீங்கள் பார்க்க முடியாது. அப்படியே ஒன்றா பார்த்தாலும் உங்கள் வயசுக்கும் அனுபவத்துக்கும் தெரியறது அவங்க வயசுக்கும் அனுபவத்துக்கும் வேற மாதிரி தெரியும். நீங்கள் செஞ்ச பெரிய தப்பே உங்கள் வீட்டை விட்டு வந்தது தான். மேனேஜர் கோவமாக பேசினா அவர் மேலே கோவப்பட்டு வேலையை விட்டுடுறோமா? இல்லையே, அனுசரித்து தானே போகிறோம். மூணாவது மனுஷன் ஒருத்தன் பேசினா அட்ஜஸ்ட் பண்ண முடியுது. ஏன்னா வேலை முக்கியம், அதை சார்ந்து இருக்கும், அதனால அமைதியாக இருக்க முடியுது. இதே அம்மா பேசினா மாமியார் பேசினா கோபம் வருது. ஏன்? அவங்கள சார்ந்து நீங்கள் இல்லைன்னு தானே. தேவைக்கு போடவும் வேண்டாம்னா கழட்டி விடவும் உறவுகள் செருப்பு இல்லை.
இல்லை மேடம், என் அக்காவை தான் அத்தை கொண்டாடுவாங்க. அவங்களுக்கு என்னை ஏனோ பிடிக்கல. இதுக்கும் வீட்டு வேலைக்கு உதவி செய்துட்டு வேலைக்கும் போயிட்டு வருவேன். இருந்தும் என்னை அவங்க பாராட்டினதில்லை. என் அம்மா போல தான் பார்த்தேன். அவங்க என்னை பொண்ணா பார்க்க வேண்டாம், ஏன் மருமகளாக பார்க்கக்கூடாது? சில நேரங்களில் அவங்க சொல்கிற விதிமுறைகள் எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். எனக்கு பிடிக்கல, ஏன் இவருக்கும் பிடிக்கல, அதான் வந்துட்டோம். நிவேதா வேதனையை கண்ணீருடன் சொல்ல, உங்க இடத்துல இருந்தே பேசுறீங்க நிவேதா, அவங்களுக்கு சில பொறுப்புகள் இருக்கு. இது சந்ததி விருட்சம். உங்க மாமியாரும் ஒரு காலத்துல மருமகள் தான். அவங்களுக்கு அவங்க மாமியார் சில விஷயம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. பாரம்பரியமா அந்த குடும்பம் கட்டி காப்பாத்தின பழக்க வழக்கங்களை மருமகளுக்கு தான் சொல்லி கொடுப்பாங்க. அதுல உள்ள நல்லதை தெரிஞ்சுக்கிட்டு அதை நாமும் செய்யணும். அதான் அந்த குடும்பத்துக்கும் குடும்பத்தோட குலதெய்வத்துக்கும் நல்லது. குடும்பத்தை அடுத்து எடுத்து நடத்த போகிறது ரெண்டு மருமகளும் தான். ஸோ அதையெல்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் சரியாக செய்யணும்னு எதிர்பார்க்கிறது இயல்பு தானே. உங்கள் கணவருக்கு மனைவியாக மட்டும் இல்லை, அந்த வீட்டுக்கு இளைய மருமகளா குடும்ப பெயரை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் உங்களுக்கு இருக்கு. பெரியவங்க அவங்களுக்கு புரியல அனுசரிக்கலன்னு சொல்கிற நீங்கள் எவ்வளோ புரிஞ்சுக்கிட்டு அனுசரித்து போயிருக்கீங்கன்னு சொல்லுங்க. உங்களுக்கு தான் எல்லாம் தெரியுமே, நீங்கள் ஏன் எடுத்து சொல்லி பேசி இருக்கக்கூடாது? இன்னைக்கு வர நீங்கள் வேலைக்கு போகவோ உங்கள் இஷ்டம் போல இருக்கவோ அவங்க வேண்டாம்னு சொல்லலை தானே? உங்களுக்கு அவங்க வேண்டாம் சரி. யாஷினி என்ன தப்பு செய்தா? அவ அண்ணன் அக்கா கூட இல்லாம, பாட்டி தாத்தா கூட நேரத்தையும் அன்பையும் பகிராம, பெரியம்மா பெரியப்பா பாசம் தெரியாம ஏன் வளரணும்? உங்க அன்பும் அரவணைப்பும் கூட இல்லாம தானே இப்படி மனச்சிதைவு வந்து கஷ்டப்படுறா. இதே தினமும் பாட்டியும் தாத்தாவும் இருந்திருந்தா அவங்க கிட்ட அவ மனசுல உள்ளதையெல்லாம் சொல்லியிருப்பா தானே? அண்ணா அக்கா கூட படிச்சிருப்பா தானே? தனிமை தெரிஞ்சிருக்காது. உதவி செய்ய பெரியம்மா பெரியப்பா இருந்திருப்பாங்க தானே? தோள் கொடுக்க தான் உறவுகள். அவங்க வர வேண்டாம்னு சொல்லலை தானே? உங்களுக்கு பிடிக்கல, உங்களால முடியாது, அட்ஜஸ்ட் கூட பண்ணக்கூடாதுன்னு தானே விட்டு வந்திருக்கீங்க. பொண்டாட்டி பேச்ச கேட்கணும் தான், இப்படி குருட்டுத்தனமா கூடாது பார்த்திபன். யோசிங்க, சரின்னு தோணும்போது உங்க குடும்பத்தை ஆட்கள் கூட போய் இருங்க. இருவரும் நன்றி சொல்லி விடைபெற கீர்த்தி ஒரு காஃபி கொண்டு வர சொல்லிவிட்டு இருக்கையில் சாய தீபி அழைத்திருந்தாள். பூனைக்குட்டி எப்படி இருக்க?
ஏம்மா இப்படி பண்ணீங்க? உங்களை யார் அபிக்கு விசிட்டர் பாஸ் தர சொன்னது? ஏய், நான் இல்லை குட்டிமா, உங்கள் அப்பா கொடுத்திருப்பார். நம்ம அபி தானே தீபி, அவனை பார்க்க என்ன கோபம் உனக்கு? அது வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க. முறை பையன் கட்டிக்க போகிறவனுலாம் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்கான். அபியை என்னோட சேர்த்து ஒரே கிண்டலாக இருக்குது. அவன் இன்னைக்கு நேத்தா உன்னை இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான். அவனும் புனேல தானே இருக்கான். அதான் உன் அப்பா அவனுக்கு கார்டு கொடுத்துருக்காரு. நான் உன் அத்தைக்கு தான் தர சொன்னேன். நான் அவன்கிட்ட சொல்லி அவன் சேட்டையை குறைக்க சொல்கிறேன். எப்படி இருக்க அதை சொல்லு குட்டிமா. உங்களையெல்லாம் தேடுதுமா, ஆனால் படிக்கணும். என்னால் இந்த சுற்றுச்சூழல் மாற ஏதாவது செய்யணும். நம்ம தான் இயற்கையை அழித்தோம், இப்போது நம்ம தான் காப்பாற்றவும் செய்யணும். மாற்றம் நம்ம தேடி வராது, நம்ம தான் மாற்றத்தை தேடி போகணும். லவ் you sweet baby. சமத்து குட்டி உம்மா. சீக்கிரம் ஓடிடும் இந்த பிரிவு. தைரியமாக இருக்கணும். நல்லா சாப்பிட்டு படித்து தூங்கணும். யோகா செய்யணும். நல்லா வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்திக்கோ, சரியா? லவ் you புலிக்குட்டி. உங்கள் பொண்ணுனா அதெல்லாம் டாப்பாக வருவேன் பாருங்க. அபிக்கிட்ட வாய் பேசாமல் இருக்காத, கொஞ்சம் கடிச்சு விடு, அடங்கி இருப்பான். அம்மா வீட்டுக்கு வந்து கால் பண்ணுறேன். ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், வெளியே ஆளுங்க வெயிட்டிங். டேக் கேர் அம்மா. Love you, miss you. Deepi சொல்லிவிட்டு வைக்க கீர்த்தியின் கண்கள் நீரில் நிறைந்திருந்தது. அழுகையும் புன்னகையும் சேர்ந்து வர கண்களை துடைத்து கொண்டாள். அத்தியாயம் 11 நிறைவு பெற்றது. கூட்டு குடும்பங்கள் இப்போ குறைஞ்சிக்கிட்டு வர்றதுனால நாம் இழந்த நிறைய விஷயங்களில் முக்கியமான ஒன்று குழந்தைகளின் மன ஆரோக்கியம். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.